மோடி கவுண்டவுன் ஸ்டார்ட்! பந்தயத்தை தொடங்கிய மோடி! அசுர வேகத்தில் வளர தயாராகும் பாரதம்! தலைநகர் டெல்லியில் பாரத போக்குவரத்து கண்காட்சியை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இக்கண்காட்சி வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடக்க இருக்கிறது. நூறு புதிய வாகனங்கள் இந்த கண்காட்சியில் அறிமுகம் செய்யப்பட இருக்கிறது. இந்த கண்காட்சியை தொடங்கி வைத்து பேசிய பிரதமர், பொது போக்குவரத்து, ஒருங்கிணைந்த போக்குவரத்து, சொகுசான மற்றும் பாதுகாப்பான பயணம், நெரிசல் இல்லா போக்குவரத்து, மின்மயமாக்கல், காற்று மாசுவினை குறைத்தல், போக்குவரத்து துறையில் அதிவேக வளர்ச்சி ஆகிய ஏழு அம்சங்களுக்கு மத்திய அரசு முன்னுரிமை வழங்கி வருகிறது. தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கும் சுங்கச்சாவடிகளில் ஃபாஸ்டேக் முறை வெற்றிகரமாக அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் சுங்கச்சாவடிகளில் காத்திருக்கும் நேரம் வெகுவாக குறைந்திருக்கிறது. வாகன தயாரிப்பு நிறுவனங்கள் வாயிலாக வேலை வாய்ப்பும் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. உதிரி பாகங்களை தயாரிக்கும் குறு சிறு நிறுவனங்கள் வளர்ச்சியடைந்து வருகின்றன. ஹைட்ரஜன், உயிரி எரிபொருள், மின்சார வாகனங்களின் உற்பத்திக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. தேசிய மின்சார வாகன திட்டம், ஹைட்ரஜன் திட்டம் உள்ளிட்டவை வெற்றிகரமாக அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் விளைவாக கச்சா எண்ணெய் இறக்குமதி வெகுவாக குறைந்து வருகிறது என்று பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், மின்சார வாகனங்கள் வாங்க மானியம் ஃபேம் டூ திட்டத்தின் மூலம் வழங்கப்படுகிறது. அதன் கீழ் பதினாறு லட்சம் மின்சார வாகனங்கள் வாங்கப்பட்டிருக்கிறது. இதில் ஐந்தாயிரம் மின்சார பேருந்துகளும் அடங்கும். பி எம் இ டிரைவ் திட்டத்தின் கீழ் பேட்டரியில் இயங்கும் இருசக்கர, மூன்று சக்கர ஆம்புலன்ஸ், லாரிகள் வாங்க நிதியுதவி வழங்கப்பட இருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் இருபத்தி எட்டு லட்சம் மின்சார வாகனங்கள் வாங்கப்பட இருக்கிறது. அதுவே இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பதினாறு லட்சத்து எண்பதாயிரம் வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த பத்தாண்டுகளில் மின்சார வாகனங்களின் விற்பனை எட்டு மடங்காக அதிகரிக்கும். மின்சார வாகனங்களுக்கு தேவைப்படும் பேட்டரி உற்பத்திக்காக பதினெட்டாயிரம் கோடி ரூபாயில் புதிய திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியிருக்கிறது. இளைஞர்கள் பேட்டரி உற்பத்தி துறையில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தொடங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். மேலும் தொடர்ந்து பேசிய பிரதமர், உள்நாட்டில் தயாரிப்போம், உலகத்துக்காக தயாரிப்போம் போன்ற திட்டங்களின் வாயிலாக வாகன உற்பத்தி அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. இளைஞர்கள் அதிகமுள்ள தேசமாக பாரதம் திகழ்கிறது. நாட்டில் இளம் தலைமுறையும் மிடில் கிளாஸ் மக்களும் அதிக அளவில் கார்களை வாங்குகின்றனர். இதன் காரணமாக பாரதத்தின் வாகன சந்தை சிறப்பான வளர்ச்சியை அடைந்து வருகிறது. இதை யோசனையில் கொண்டுதான் கடந்த பட்ஜெட்டில் உள்கட்டமைப்புக்காக ரூபாய் பதினோரு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதனால் நாடு முழுவதும் புதிய தேசிய நெடுஞ்சாலைகள், விரைவு சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. கதி சக்தி திட்டத்தின் கீழ் பன்னோக்கு போக்குவரத்து திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றும் கூறினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.